அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துடலாம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்கள 70லேருந்து 75% வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் இருக்கீங்க. 20லேருந்து 25% தான் சப்ஸ்கிரைப் பண்ண வியூவர்ஸ் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அண்ட் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இன்னும் நல்ல குவாலிட்டி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும். Thank you.
வணக்கம். நம்ம அடிக்கடி செய்திகள்ல கேட்கிற ஒரு விஷயம் ஜிடிபி வளர்ச்சி இல்லையா?
ஆமா, கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஒரு நாட்டோட பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு இந்த ஜிடிபி, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி பயன்படுது. ஆனா இந்த நம்பர் உண்மையிலே ஒரு நாட்டோட இல்ல உங்களோட நலத்தை எவ்வளவு துல்லியமா காட்டுது?
அது ஒரு முக்கியமான கேள்வி.
இன்னைக்கு நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்களை வச்சு நாட்டு வருமானம், அதாவது National Income, அப்புறம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
சரி.
நோபல் பரிசு வாங்கின சைமன் குஸ்னெட்ஸ் இருக்காரு, அவர் தான் இதை பிரபலப்படுத்தினாரு. ஆனா அவரே சொன்னாரு, ஜிடிபியை மட்டும் வச்சு ஒரு நாட்டோட நலத்தை எடை போடாதீங்கன்னு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை.
சாமுவேல்சன் சொன்ன மாதிரி பொருளாதார பிரச்சனைகளை புரிஞ்சிக்க இது ஒரு முக்கியமான கருவி. அதனால இது என்ன, எப்படி கணக்கிடுறாங்க, இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
நிச்சயமா. நாட்டு வருமானம்ங்கிறது வெறும் எக்கனாமிஸ்ட்ஸ்க்கு மட்டும் இல்ல, இது நம்ம எல்லாரோட வாழ்க்கையோடையும் சம்பந்தப்பட்டது.
அப்படியா?
ஆமா, ஒரு நாட்டோட பொருளாதார ஆரோக்கியம், எதிர்கால திட்டமிடல் எல்லாத்துக்கும் இதுதான் பேஸ். ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடி என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதும் முக்கியம்.
கரெக்ட்.
ஒரு நாட்டோட வாங்கும் சக்தி, மக்களோட வாழ்க்கை தரம், இதையெல்லாம் இது எப்படி காட்டுது, எங்க இதுக்கு லிமிடேஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல ரொம்ப பேசிக்கா போலாம். இந்த நாட்டு வருமானத்தோட ஒரு முக்கிய பகுதி ஜிடிபி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இது என்ன சிம்பிளா சொன்னா?
சொல்லுங்க.
ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு நாட்டோட அந்த புவியியல் எல்லைக்குள்ள உற்பத்தி செஞ்ச எல்லா ஃபைனல் குட்ஸ் அண்ட் சர்வீசஸ், அதாவது இறுதி பொருட்கள் மற்றும் சேவைகளோட சந்தை மதிப்பு. கரெக்டா?
அதேதான். நீங்க சொன்னதுல அந்த எல்லைக்குள்ள அப்படிங்கறதும் இறுதி பொருட்கள் அப்படிங்கறதும் ரொம்ப முக்கியம்.
ஓஹோ.
உதாரணத்துக்கு ஒரு கார் தயாரிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த காரோட கடைசி விலையத்தான் ஜிடிபில சேர்ப்பாங்க. அதுக்கு யூஸ் பண்ண டயர், ஸ்டீல் இதையெல்லாம் தனியா கணக்குல எடுக்க மாட்டாங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா அப்படி செஞ்சா ஒரே பொருளை ரெண்டு தடவை, அதாவது டபுள் கவுண்டிங் பண்ண மாதிரி ஆயிடும்.
சரி சரி.
அப்புறம் இது மார்க்கெட் பிரைஸ், அதாவது சந்தை மதிப்புல கணக்கிடுறதுனால இதுல வரி, சில சமயம் மானியம் இதெல்லாமும் சேர்ந்திருக்கும்.
அப்போ ஜிடிபி ஒரு நாட்டோட உள்ளே என்ன உற்பத்தி ஆகுதுன்னு காட்டுது. இதுல ஒரு சின்ன ட்வீக் பண்ணா ஜிஎன்பி, அதாவது மொத்த நாட்டு உற்பத்தி கிடைக்குமா?
ஆமாம்.
அது எப்படின்னா, நம்ம நாட்டு ஆளுங்க வெளிநாட்டுல சம்பாதிக்கிற வருமானத்தையும் கூட்டி, அதே நேரம் வெளிநாட்டுக்காரங்க நம்ம நாட்டுல சம்பாதிக்கிறத கழிச்சிட்டா வர்றது, அதுதானே ஜிஎன்பி?
சரியா சொன்னீங்க.
அதுக்கு பேரு தான் வெளிநாட்டில் இருந்து கிடைக்கும் நிகர காரணி வருமானம், அதாவது net factor income from abroad, சுருக்கமா NFIA.
NFIA.
உங்க கம்பெனி வெளிநாட்டுல பிரான்ச் வச்சு லாபம் சம்பாதிச்சா அது நம்ம ஜிஎன்பில சேரும். அதே மாதிரி ஒரு ஃபாரின் கம்பெனி இங்க சம்பாதிக்கிற லாபம் நம்ம ஜிஎன்பில இருந்து கழிக்கப்படும்.
ஓ, அப்படியா?
அதனால சில நாடுகளுக்கு ஜிடிபி அதிகமா இருக்கும், சிலதுக்கு ஜிஎன்பி அதிகமா இருக்கும்.
அது எப்படி?
இப்போ ஒரு நாட்டுல நிறைய வெளிநாட்டு முதலீடு இருக்குன்னா அங்க உற்பத்தி அதிகமா இருக்கும். சோ ஜிடிபி ஜிஎன்பி விட அதிகமா இருக்கலாம். ஆனா நிறைய மக்கள் வெளிநாட்டுல வேலை செஞ்சு பணம் அனுப்புறாங்கன்னா அந்த நாட்டுக்கு ஜிஎன்பி ஜிடிபியை விட அதிகமா இருக்கும். இது அந்த எக்கானமியோட தன்மைய பொறுத்தது.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசம்தான். சரி, இந்த ஜிடிபி, ஜிஎன்பி இதெல்லாம் மொத்த உற்பத்தி, அதாவது கிராஸ். ஆனா ப்ரொடக்ஷன் பண்ணும்போது மிஷின் எல்லாம் தேயும் இல்லையா?
ஆமா, தேய்மானம், டிப்ரிசியேஷன் உண்டு.
அந்த தேய்மானத்தை கழிச்சிட்டா நமக்கு நிகர உற்பத்தி, அதாவது நெட் ப்ரொடக்ஷன் கிடைக்குமா? அதான் NDP, net domestic product is equal to GDP depreciation. அப்புறம் NNP, net national product is equal to GNP depreciation.
ஆமா, கரெக்ட். தேய்மானம்ங்கிறது ஒரு முக்கியமான செலவு, அத கணக்குல எடுக்கணும்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு டாக்ஸி ஓடுதுன்னா வருஷத்துக்கு ஒருக்கா டயர் மாத்தணும், சில வருஷத்துல இன்ஜின் ரிப்பேர் ஆகும். இதெல்லாம் உற்பத்தி செய்யும்போது தவிர்க்க முடியாத செலவுகள். அத கழிச்சிட்டு வர்றது தான் உண்மையான நிகர உற்பத்தி.
சரி.
இந்த NNP இருக்குல்ல, அதாவது நிகர நாட்டு உற்பத்தி, அதுல இருந்து மறைமுக வரிகளை கழிச்சு கவர்மெண்ட் குடுக்கற மானியங்களை கூட்டினா வர்றதுக்கு பேரு தான் காரணி செலவில் நிகர நாட்டு உற்பத்தி, NNP at factor cost.
ஓ, இது கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கே.
ஆமா, ஆனா இதுதான் பெரும்பாலும் அபிஷியலா நாட்டு வருமானம் சொல்றாங்க. ஏன்னா இதுதான் உண்மையிலேயே உற்பத்தி காரணிகளுக்கு, அதாவது நிலம், உழைப்பு, மூலதனம், அமைப்புக்கு வருமானமா போய் சேருது.
ஓஹோ, அப்போ நாட்டு வருமானம்னு பொதுவா சொன்னா அது இந்த என்என்பி அட் ஃபேக்டர் காஸ்ட்டை தான் குறிக்குதா? எனக்கு இந்த சந்தை விலை, மார்க்கெட் பிரைஸ், காரணி செலவு, ஃபேக்டர் காஸ்ட் இதுல இன்னும் கொஞ்சம் குழப்பம் இருக்கு.
அது சிம்பிள் தான் பாருங்க. நீங்க கடையில ஒரு பொருள் வாங்குறீங்க, அது மார்க்கெட் பிரைஸ். அதுல அந்த பொருளோட உற்பத்தி செலவு, லாபம், இது கூடவே கவர்மெண்ட் போட்ட வரி, ஜிஎஸ்டி மாதிரி அதுவும் இருக்கும். சில நேரம் கவர்மெண்ட் சப்சிடி, மானியம் கொடுத்திருந்தா விலை கொஞ்சம் கம்மியா இருக்கும். இதுதான் சந்தை விலை, எம்பி.
சரி.
காரணி செலவு, ஃபேக்டர் காஸ்ட், எஃப்சி அப்படிங்கிறது அந்த பொருளை உற்பத்தி செய்ய உண்மையிலே ஆன செலவு. அதாவது ஒர்க்கருக்கு சம்பளம், ரா மெட்டீரியல் செலவு, வட்டி, லாபம், இது மட்டும்தான்.
அப்போ
அப்போ சந்தை விலையில இருந்து மறைமுக வரியை கழிச்சு மானியத்தை கூட்டினா காரணி செலவு கிடைச்சிடும். அதாவது FC is equal to MP minus indirect taxes plus subsidies.
இது வந்து ப்ரொடியூசர் சைட்ல இருந்து பாக்குற மாதிரி.
ஓகே, இப்போ கிளியர். அப்போ நாட்டு வருமானம் ஒரு பெரிய நம்பரா இருக்கு. ஆனா அந்த மொத்த வருமானமும் மக்கள் கைக்கு போகுதா? போகாது இல்லையா?
போகாது.
அதுக்கு தான் தனிநபர் வருமானம், பர்சனல் இன்கம், அப்புறம் செலவழிக்கக்கூடிய வருமானம், டிஸ்போசபிள் இன்கம், இதெல்லாம் பார்க்குறோமா?
நிச்சயமா. நாட்டு வருமானத்துல வந்து கம்பெனிங்க லாபத்துல ஒரு பகுதியை வச்சுப்பாங்க.
Undistributed profits.
அப்புறம் சோஷியல் செக்யூரிட்டிக்கு பிடிக்கிற பணம், பிஎஃப் மாதிரி, இதெல்லாம் இருக்கும்.
ஆமா.
இதையெல்லாம் கழிச்சிட்டு கவர்மெண்ட் கொடுக்கற பென்ஷன், உதவித்தொகை மாதிரி டிரான்ஸ்ஃபர் பேமெண்ட்ஸ் இருக்குல்ல, அதையெல்லாம் கூட்டினா வர்றதுதான் தனிநபர் வருமானம், பர்சனல் இன்கம்.
ஓ.
இதுதான் நீங்க வரி கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு தனி நபரோட கைக்கு வர்ற மொத்த பணம்.
இதுல இருந்து
இன்கம் டாக்ஸ் மாதிரி நேரடி வரிகளை கழிச்சிட்டா மிச்சம் இருக்கிறது தான் செலவழிக்கக்கூடிய வருமானம், அதாவது டிஸ்போசபிள் இன்கம்.
கரெக்ட்.
இதுதான் நீங்க உண்மையிலேயே உங்க கையில செலவு செய்யவோ இல்ல சேமிக்கவோ வச்சிருக்கிற பணம், அப்படிதானே? DI equal to PI direct taxes, இல்லனா DI equal to consumption plus saving.
அதேதான்.
இந்த டிஐ தான் ஒரு குடும்பத்தோட உண்மையான பர்ச்சேசிங் பவர், வாங்கும் சக்திய ஓரளவுக்கு காட்டுது.
சரி, இதோட தொடர்புடைய இன்னொரு கான்செப்ட், தலா வருமானம், பர் கேபிட்டா இன்கம்.
ஆமா, தலா வருமானம். நாட்டு வருமானத்தை மொத்த மக்கள் தொகையால வகுத்தா இது கிடைக்கும். PCI equal to national income population.
இது எதுக்கு யூஸ் ஆகுது?
இது ஒரு சராசரி வருமானம். ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு.
என்னது?
இது ஒரு சராசரி மட்டும்தான். உதாரணத்துக்கு ஒரு நாட்டுல 10 பேர் இருக்காங்க. மொத்த வருமானம் 100 ரூபாய்னு வச்சுக்கலாம். அப்போ தலா வருமானம் 10 ரூபாய். ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் 91 ரூபாய் சம்பாதிச்சு மத்த 9 பேரும் தலைக்கு 1 ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த சராசரி உண்மைய காட்டுமா?
காட்டாது. உண்மை நிலவரம் வேற மாதிரி இருக்கும்.
அதேதான். அதனால தலா வருமானம் மட்டும் வச்சு மக்களோட வாழ்க்கை தரத்தை முழுசா சொல்லிட முடியாது. அதுதான் அதோட ஒரு பெரிய குறைபாடு.
ஆமா, அந்த வருமான பங்கீடு, இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இன்னொரு முக்கியமான பாயிண்ட், விலைவாசி உயர்வு, இன்ஃப்ளேஷன்.
ஆமா.
இப்போ வருமானம் 10% கூடி விலைவாசியும் 10% கூடிட்டா பெரிய பிரயோஜனம் இல்லையே. இதுக்கு தான் நாம உண்மை வருமானம், ரியல் இன்கம், பேரளவு வருமானம், நாமினல் இன்கம்னு பிரிச்சு பார்க்கறோமா?
மிகச்சரியான கேள்வி. கரெக்ட். நடப்பு விலையில, அதாவது கரண்ட் பிரைசஸ்ல கணக்கிடுறது பேரளவு வருமானம், நாமினல் இன்கம்.
உதாரணத்துக்கு?
போன வருஷம் உங்க சம்பளம் 50,000 ரூபாய். இந்த வருஷம் 55,000 ரூபாய் ஆச்சுன்னா பேரளவுல 10% கூடியிருக்கு. நல்ல விஷயம் மாதிரி தெரியும்.
ஆமா.
ஆனா இதே பீரியட்ல விலைவாசி 15% கூடிருந்தா என்ன ஆகும்? உங்க வாங்கும் சக்தி, பர்ச்சேசிங் பவர் உண்மையில குறைஞ்சிருக்கு.
ஐயோ.
இத சரி செய்யத்தான் ஒரு அடிப்படை ஆண்டோட விலைய பேஸ் இயர் பிரைசஸ் வச்சு உண்மை வருமானத்தை, ரியல் இன்கம் கணக்கிடுறாங்க. இது பணவீக்கத்தோட பாதிப்பை நீக்கிட்டு வருமானத்தோட உண்மையான மதிப்பை, அதாவது அதோட வாங்கும் சக்தியை காட்டுது.
ஓ, இது ஜிடிபிக்கும் உண்டா? Real GDP, nominal GDP?
கண்டிப்பா. ஜிடிபிக்கும் இதே மாதிரி ரியல் ஜிடிபி, நாமினல் ஜிடிபி இருக்கு. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை வச்சு ஜிடிபி டிஃப்ளேட்டர் அப்படிங்கிற ஒரு விலை குறியீடை கணக்கிடலாம். இது பொருளாதாரத்துல ஒட்டுமொத்தமா விலைவாசி எப்படி மாறுதுன்னு காட்டுற ஒரு இண்டிகேட்டர்.
மேம், இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அது நாமினலா ரியலானு பார்க்கறது ரொம்ப முக்கியம். அப்போதான் எக்கனாமி உண்மையிலேயே வளர்ந்துருக்கா இல்லையான்னு தெரியும். சரி, இவ்ளோ கான்செப்ட்ஸ் பார்த்தோம். இதெல்லாம் எப்படி தான் மெஷர் பண்றாங்க? மூணு முறைகள் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, மூணு மெயின் மெத்தட்ஸ் இருக்கு. உற்பத்தி முறை, ப்ரொடக்ஷன் மெத்தட், வருமான முறை, இன்கம் மெத்தட், அப்புறம் செலவு முறை, எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட்.
மூணு முறையா?
ஆமா. தியரிட்டிக்கலா பார்த்தா இந்த மூணு முறையில கணக்கிட்டாலும் ஒரே ஆன்சர் தான் வரணும்.
ஏன் அப்படி?
ஏன்னா ஒரு பொருளாதாரத்துல உற்பத்தி செய்யப்படுற பொருளோட மொத்த மதிப்பு அந்த உற்பத்திக்கு காரணமா இருந்தவங்களுக்கு கிடைச்ச மொத்த வருமானத்துக்கும் அந்த வருமானத்தை வச்சு மக்கள் செஞ்ச மொத்த செலவுக்கும் சமமா இருக்கணும். இது ஒரு வகையில கிராஸ் செக் பண்றதுக்கும் உதவுது.
ஓகே, முதல்ல உற்பத்தி முறை. இது எப்படி வேலை செய்யுது? அக்ரி, இண்டஸ்ட்ரி, சர்வீஸ்னு எல்லா செக்டார்லயும் ப்ரொடியூஸ் ஆன ஃபைனல் குட்ஸ் மதிப்பு கூட்டுறாங்களா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த வேல்யூ ஆடட்?
ரெண்டு விதமாவும் செய்யலாம். ஆனா மதிப்பு கூட்டல் முறை, அதாவது வேல்யூ ஆடட் மெத்தட் தான் பொதுவா பயன்படுத்துறாங்க. அதுல எரர்ஸ் கம்மியாகும்.
அது எப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ ஒரு விவசாயி கோதுமை விளைவிக்கிறார். அத ஒரு மில் வாங்கி மாவாக்குது. அந்த மாவை ஒரு பேக்கரி வாங்கி பிரெட் செய்யுது. கடைசியா நீங்க அந்த பிரெட்டை வாங்குறீங்க.
சரி.
இங்க விவசாயி சேர்த்த மதிப்பு, அப்புறம் மில் அதை மாவாக்கும் போது சேர்த்த மதிப்பு, பேக்கரி அதை பிரெட்டா செய்யும்போது சேர்த்த மதிப்பு, இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஆட் ஆன வேல்யூவை மட்டும் கூட்டினா மொத்த உற்பத்தி மதிப்பு கிடைச்சிடும்.
ஓ.
இல்லாட்டி நேரடியா அந்த பிரெட்டோட ஃபைனல் பிரைஸ மட்டும் எடுத்தாலும் அதே மதிப்பு தான் வரும். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, அந்த கோதுமை மாவு மாதிரி இன்டர்மீடியட் குட்ஸ திரும்ப திரும்ப கணக்குல சேர்க்கக்கூடாது. டபுள் கவுண்டிங் ஆயிடக்கூடாது.
புரிஞ்சுது. அடுத்து வருமான முறை, இன்கம் மெத்தட். இது பேர்லயே இருக்கு, எல்லாரோட வருமானத்தையும் கூட்டுறது தானே? Wages, rent, interest, profit.
ஆமா. உற்பத்தி காரணிகள், அதாவது ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் வாங்கின எல்லா வருமானத்தையும், கூலி, வேஜஸ் அண்ட் சேலரிஸ், வாடகை, ரெண்ட், வட்டி, இன்ட்ரெஸ்ட், லாபம், ப்ராஃபிட், இது எல்லாத்தையும் கூட்டினா நாட்டு வருமானம் கிடைக்கும்.
இதுல சுயதொழில் செய்யறவங்க வருமானம்?
அதுவும் அடங்கும். அதுக்கு பேரு கலப்பு வருமானம், மிக்ஸ்ட் இன்கம். ஆனா இதுலயும் சில விஷயங்களை கவனமா சேர்க்கணும், சிலதை சேர்க்கக்கூடாது.
எதை சேர்க்கக்கூடாது?
கவர்மெண்ட் கொடுக்கிற பென்ஷன், உதவித்தொகை மாதிரி மாற்றுச் செலுத்துதல்களை, டிரான்ஸ்ஃபர் பேமெண்ட்ஸை சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு ஈடா இந்த வருஷம் எந்த உற்பத்தியும் நடக்கல.
ஓ, அப்போ லாட்டரி அடிச்சா?
அதுவும் சேராது. அது எதிர்பாராத வருமானம், வின்ஃபால் கெயின்ஸ். ஆனா நீங்க உங்க சொந்த வீட்ல குடியிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு கற்பனையான வாடகைய, இம்பியூட்டட் ரெண்ட்டை கணக்குல சேர்ப்பாங்க.
சொந்த வீட்டுக்கா? ஏன்?
ஏன்னா நீங்க அந்த வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தா வருமானம் வந்திருக்கும் இல்லையா? அதனால அந்த சேவையின் மதிப்பை கணக்குல எடுக்கறாங்க.
ஓகே. மூணாவது முறை செலவு முறை, எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட். இது எல்லா செலவுகளையும் கூட்டுறதா? யார் யார் பண்ற செலவு?
ஆமா, இது பொருளாதாரத்துல நடக்கிற மொத்த இறுதிச் செலவை கணக்கிடுது. இதுல 4 மெயின் காம்போனன்ட்ஸ் இருக்கு.
சொல்லுங்க.
ஒன்னு, தனியார் நுகர்வு செலவு, பிரைவேட் கன்சம்ஷன், சி. அதாவது நாம டெய்லி வாங்குற பொருட்கள், சேவைகளுக்கான செலவு.
சரி.
2, தனியார் முதலீட்டு செலவு, பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட், ஐ. கம்பெனிங்க புது மெஷினு, பில்டிங் வாங்குறது, ஸ்டாக் கூடுறது, இதெல்லாம்.
மூணு.
3, அரசாங்க செலவு, கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர், ஜி. கவர்மெண்ட் பண்ற செலவு, சம்பளம், பொருள் வாங்குறது, ரோடு, பாலம் கட்டுறது மாதிரி முதலீட்டு செலவு. இதுல பென்ஷன் மாதிரி டிரான்ஸ்ஃபர் பேமெண்ட்ஸ் வராது.
நாலாவது.
நாலாவது, நிகர ஏற்றுமதி, நெட் எக்ஸ்போர்ட்ஸ், X minus M. அதாவது நம்ம ஏற்றுமதி எக்ஸ்போர்ட்ஸ் மதிப்புல இருந்து இறக்குமதி இம்போர்ட்ஸ் மதிப்பை கழிச்சா வர்றது.
அப்போ C plus I plus G plus X minus M equal to GDP.
Correct. இது செலவு முறையிலான ஜிடிபி.
ஆக உற்பத்தி, வருமானம், செலவு இந்த மூணு ஆங்கிள்ல நாட்டு வருமானத்தை கணக்கிடலாம். சரி, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன பயன்? ஏன் இதை பத்தி இவ்ளோ டீப்பா பேசுறோம்?
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த National Income அக்கவுண்ட்ஸ் இருக்குல்ல, இது ஒரு நாட்டோட எக்கானமியோட ஒரு எக்ஸ்ரே மாதிரி.
எக்ஸ்ரேவா?
ஆமா, பாருங்க, பொருளாதாரத்தோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, விவசாயம், தொழில், சேவைத்துறையோட பங்கு என்ன அதுன்னு புரிய வைக்குது. கவர்மெண்ட் பாலிசி முடிவு பண்றதுக்கு, அதாவது மானிட்டரி பாலிசி, பிஸ்கல் பாலிசி, இதுக்கெல்லாம் அடிப்படை தகவல் கொடுக்குது.
சரி.
எக்கனாமிக் பிளானிங் பண்றதுக்கும் போட்ட பிளான் எப்படி வேலை செய்யுதுன்னு மதிப்பிடவும் இது யூஸ் ஆகுது.
ஓகே.
இன்டர்நேஷனல் லெவல்ல மத்த நாடுகளோட நம்ம எக்கானமியை கம்பேர் பண்ண முடியுது.
ஆமா.
அப்புறம் தலா வருமானம் மூலமா மக்களோட சராசரி வாழ்க்கை தரம் குறைபாடுகளோட தான் எப்படி இருக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்குது. பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் பத்தியும் ஒரு அளவுக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா நீங்களே ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இதுல நிறைய சிக்கல்களும் இருக்குல்ல? கணக்கிடுறதுல என்னென்ன சவால்கள் இருக்கு?
நிறைய சவால்கள் இருக்கு. முக்கியமா இந்தியா மாதிரி டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல இன்னும் பணப்பரிவர்த்தனைக்கே வராத பகுதிகள் இருக்கு. பண்டமாற்று முறை இருக்கு. அப்புறம் இந்த ஒழுங்கமைக்கப்படாத துறை, அதாவது அன்ஆர்கனைஸ்ட் செக்டர், ரொம்ப பெருசு.
ஆமா, சின்ன சின்ன கடைகள், தொழிலாளிகள்.
அவங்களோட உற்பத்தி, வருமானம் இதையெல்லாம் சரியா கணக்கிடுறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் தேய்மானத்தை துல்லியமா கணக்கிடுறது ஒரு சிக்கல்.
நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி.
ஆமா. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வீடுகள்ல பெண்கள் செய்யற வேலை, அதுக்கு சம்பளம் கிடையாது, அன்பெய்டு ஒர்க்.
ஆமா, அது மிகப்பெரிய பங்களிப்பு. ஆனா
ஆனா அது நாட்டு வருமான கணக்குல வர்றதில்ல. ஏன்னா அது மார்க்கெட்ல விற்கப்படல, அதுக்கு பண மதிப்பு கொடுக்கறது கஷ்டம். சில பேர் அது அன்பு பாசத்தோட சம்பந்தப்பட்டது, அதனால கணக்கிடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
இது ஒரு பெரிய விவாதத்துக்கே உரிய டாபிக். கோடிக்கணக்கான பெண்களோட உழைப்பு கணக்கிலே வராம போகுது. வேற என்ன சிக்கல்கள்?
சட்டவிரோதமா சம்பாதிக்கிற வருமானம், அதாவது கருப்பு பணம், அது கணக்குல வராது. நாமளே யூஸ் பண்றதுக்காக உற்பத்தி பண்ற பொருட்களோட மதிப்பை கணக்கிடுறதுலயும் சில சிக்கல்கள் இருக்கு.
புள்ளி விவரம் சேகரிக்கிறதுல பிரச்சனை இருக்குமா?
கண்டிப்பா. சரியான டேட்டா கிடைக்காம போறது, கிடைச்ச டேட்டாவோட நம்பகத்தன்மை, மக்கள் சரியா ஒத்துழைக்காதது, கணக்கெடுக்கிறவங்களுக்கு போதிய ட்ரைனிங் இல்லாம இருக்கிறது, தெரியாம டபுள் கவுண்டிங் பண்றதுன்னு இப்படி நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் பிரச்சனைகள் இருக்கு.
அப்போ கணக்குல தப்பு வர வாய்ப்பு இருக்கு.
ஓரளவுக்கு பிழை இருக்கத்தான் செய்யுது. இந்தியாவோட ஜிடிபி மதிப்பீடு கூட சில சமயம் 2 ட்ரில்லியன் 5 ட்ரில்லியன்னு பெரிய வித்தியாசத்தோட சொல்றத பார்க்கலாம். இது இந்த நம்பர்ஸ் மேல ஒரு கேள்வி எழுப்புது.
ரொம்ப சரி. இப்போ ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். அதிக ஜிடிபி இல்ல அதிக நாட்டு வருமானம்னா மக்கள் அதிக சந்தோஷமா நலமா இருக்காங்கன்னு அர்த்தமாயிடுமா? சைமன் குஸ்னெட் சொன்னா அந்த எச்சரிக்கை ஞாபகம் வருது.
அதேதான். ஜிடிபி வந்து நலத்தோட, அதாவது வெல்ஃபேரோட நேரடி அளவுகோல் கிடையவே கிடையாது.
ஏன்?
முதல்ல என்ன உற்பத்தி ஆகுதுன்னு பார்க்கணும். நாட்டுல நிறைய துப்பாக்கி, பீரங்கி, சிகரெட் இதையெல்லாம் உற்பத்தி செஞ்சா ஜிடிபி கூடும். ஆனா அது நாட்டு நலனை கூட்டுமா?
கூட்டாது.
ரெண்டாவது, வருமான பங்கீடு, இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் சரியில்லாம செல்வம் எல்லாம் கொஞ்ச பேர்கிட்ட குவிஞ்சிருந்தா சராசரி வருமானம் கூடுனாலும் பெரும்பான்மை மக்கள் நல்லா இருக்க மாட்டாங்க.
கரெக்ட்.
மூணாவது, சுற்றுச்சூழல். உற்பத்திய கூட்டுறோம்னு சொல்லி காத்து, தண்ணி எல்லாத்தையும் பயங்கரமா மாசுபடுத்துனா அது நலனை குறைக்கும். ஆனா ஜிடிபி அதை காட்டாது, அதை பாட்டுக்கு கூடும். நாலாவது, மக்கள் அதிக நேரம் வேலை செஞ்சு லீவே இல்லாம உடம்ப கெடுத்துக்கிட்டா கூட ஜிடிபி கூடலாம். ஆனா அவங்க நலமா இருப்பாங்களா?
இருக்க மாட்டாங்க.
அஞ்சாவது, நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டு வேலை மாதிரி ஊதியமில்லா உழைப்ப கணக்குல எடுக்காதது ஒரு மிகப்பெரிய குறைபாடு.
அப்போ என்னதான் வழி?
இதனால தான் ஜிடிபி மட்டும் பார்க்காம மனித வளர்ச்சி குறியீடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் HDI, வாழ்க்கை தர குறியீடு, physical quality of life index PQLI மாதிரி வேற சில அளவீடுகளையும் பார்க்கணும்னு சொல்றாங்க. அது கல்வி, ஆயுட்காலம், சுகாதாரம் மாதிரியான விஷயங்களையும் கணக்குல எடுக்குது.
அப்போ ஜிடிபி ஒரு முக்கியமான இண்டிகேட்டர் தான். ஆனா அது மட்டுமே ஒரு முழு சித்திரத்தை கொடுக்காது. அதோட லிமிடேஷன்ஸை புரிஞ்சுக்கிட்டு தான் அதை யூஸ் பண்ணணும். சரி, கடைசியா சுருக்கமா சமூக கணக்கியல், சோஷியல் அக்கவுண்டிங்னு ஒன்னு சொன்னீங்களே, அதென்ன?
சமூக கணக்கியலுங்கிறது இந்த நாட்டு வருமான கணக்கீட்டை இன்னும் கொஞ்சம் விரிவான பார்வையில பார்க்க உதவுற ஒரு ஃப்ரேம் ஒர்க்.
எப்படி?
இது பொருளாதாரத்துல இருக்கிற வெவ்வேறு துறைகள், அதாவது குடும்பங்கள், நிறுவனங்கள், அரசாங்கம், வெளிநாட்டுத்துறை, மூலதனத்துறை, இவங்களுக்கு இடையில பணம், பொருட்கள், சேவைகளெல்லாம் எப்படி பரிமாறிக்கப்படுது, எப்படி ஒரு துறையில இருந்து இன்னொரு துறைக்கு போகுதுன்னு ஒரு முழு மேப் மாதிரி காட்டுது.
ஓ.
இது பொருளாதார ஓட்டங்களை புரிஞ்சிக்கவும், கவர்மெண்ட் ஒரு பாலிசி போட்டா அதோட தாக்கம் எப்படி இருக்கும்னு கணிக்கவும் எக்கனாமிஸ்ட்ஸ்க்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம நாட்டு வருமானம்னா என்ன, ஜிடிபி, ஜிஎன்பி, என்என்பி மாதிரி முக்கியமான கான்செப்ட்ஸ், அதை அளவிடுற மூணு முறைகள், அதோட முக்கியத்துவம், கணக்கிடுறதுல உள்ள சவால்கள், முக்கியமா ஜிடிபிக்கும் மக்கள் நலனுக்கும் உள்ள சிக்கலான உறவு, அதோட வரம்புகள்னு நிறைய விஷயங்களை அலசிட்டோம்.
ஆமா.
சைமன் குஸ்னெட் சொன்னதை மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கலாம். வளர்ச்சி எதற்காக, எப்படிப்பட்ட வளர்ச்சிங்கிற கேள்விகளை கேட்காம வெறும் ஜிடிபி நம்பரை மட்டும் பார்க்கறதுல அர்த்தம் இல்ல.
நிச்சயமா. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. நாம இப்போ டிஸ்கஸ் பண்ண இந்த லிமிடேஷன்ஸ் எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு, குறிப்பா வெல்ஃபேர், சுற்றுச்சூழல் பாதிப்பு, இந்த ஊதியம் இல்லா உழைப்பு, இது எல்லாம் சரியா காட்டாதத, ஒரு நாட்டோட உண்மையான முன்னேற்றத்தையும் நல்வாழ்வையும் அளவிட இந்த நாட்டு வருமான கணக்குகளை நாம எப்படி இன்னும் பெட்டராக்கலாம்?
நல்ல கேள்வி.
இல்ல, இதுக்கு சப்போர்ட்டிவா வேற என்ன மாதிரி மெஷர்மெண்ட்ஸ கொண்டு வரலாம்? உங்க பார்வையில தேசிய முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்னு நீங்க யோசிச்சு பாருங்க.